இடுக்கி ஆனையிறங்கலில் சட்டத்திட்டங்களை மீறி அடுக்குமாடி கட்டிடம். பஞ்சாயத்தின் ஸ்டாப் மெமோவை மீறிதான் கட்டிடம் கட்டப்பட்டு வருவது. ஆனையிறங்கல் சுற்றுலா திட்டத்தில் நுழைவு பகுதிக்கு எதிர்பகுதியில்தான் இந்த சட்டமீறலான கட்டிடம் கட்டப்படுவது.
கட்டுமான வேலைகள் நடைபெறுவதை பார்த்ததை தொடர்ந்து ஏப்ரல் மாதத்திலே கிராம பஞ்சாயத்து ஸ்டாப் மெமோ கொடுத்திருந்தது. தொடர்ந்தும் வேலைகள் நடைபெற்று வருகின்றன. வேலைகள் ஆரம்பிப்பதற்கு முன்பு இந்த நபர் பெர்மிட்டிற்காக விண்ணப்பம் கொடுத்திருந்தார். ஆனால் விண்ணப்பத்தில் காண்பிக்கப்பட்டுள்ள இடம் வேறொரு இடம். பஞ்சாயத்தை தவறுதலாக புரிந்து கொள்ள வைத்துதான் பெர்மிட்டை பெற்றுள்ளது. இதை கண்டுபிடித்ததை தொடர்ந்து கட்டுமான வேலைகளை நிறுத்தி வைக்க உத்தரவு கொடுத்தது. வருடங்களுக்கு முன்பு இந்த பகுதியில் வேறொரு கட்டிடம் நிலை நின்று பஞ்சாயத்திற்கு கரம் அடைத்துள்ளது. இந்த கட்டிடத்தை சேதமடைந்த பின்பு ஆன்லைனாக கரமடைத்த பின்பு இந்த கட்டிடத்தை கைவசப்படுத்தத்தான் ஓனர்ஷிப்பை மாற்றுவதற்கு விண்ணப்பம் கொடுத்தது. செயலாளர் நடத்திய விசாரணையில் தான் இல்லாத கட்டிடத்திற்கு ஓனர்ஷிப் மாற்றுவதற்கு விண்ணப்பம் என்பதை கண்டுபிடித்தது. தொடர்ந்து உரிமையாளர் நீதிமன்றத்தை அணுகினார். நீதிமன்றத்தில் பஞ்சாயத்து சரியான ரேகைகள் ஆஜர் செய்துள்ளன. இந்த வழக்கு நிலைநிற்கும் போதுதான் பஞ்சாயத்து அனுமதி இல்லாமல் ஸ்டாப் மெமோ கொடுத்ததை மீறி கட்டுமான வேலைகள் நடைபெறுவது. நியூஸ் பீரோ, ராஜகுமாரி.